உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur Sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு குரு பகவானது பெயர்ச்சி மகர ராசி அன்பர்களுக்கு எப்பேற்பட்ட மேன்மைகளை அளிக்கப் போகுதுன்றது இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களுக்கு உடனடியாக வந்து அடையும். ஆக மகர ராசி அன்பர்களே, குரு பகவான் உங்களுக்கு நான்காம் வீட்டில் இருந்து கடந்த காலகட்டங்களில் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக மூன்றாம் வீட்டிலும் நான்காம் வீட்டிலும் குரு பகவான் இருந்தால் சிறப்பான மேன்மைகள் அல்ல. உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப மன அழுத்தமும் மனக்குழப்பமும் ரொம்ப நெருக்கடிகளையும் சார்ந்து நின்றுருப்பீங்க. குறிப்பாக இந்த குரு பகவான் உங்களுக்கு மூன்றாம் வீட்டிற்கு அதிபதியும் பன்னெண்டாம் வீட்டிற்கு அதிபதியும் ஆகப்பட்டவர். இந்த பிரகஸ்பதி பொதுவாகவே நின்ற இடத்தை விட பார்க்கக்கூடிய இடத்திற்கு மிக அற்புத பலனை கொடுப்பார். அப்பேற்பட்ட குரு பகவான் அருமையான அற்புதமான பஞ்சமஸ்தானம், உங்களது நண்பர் உங்களுடைய ராசிக்கு அருமையான இடத்திற்கு அதிபதியாகப்பட்ட சுக்கிர பகவானது வீட்டிற்கு கிருத்திகையில் அவர் போய் நின்று சூரிய பகவானது சாரத்தில் நின்று அருமையான அமைப்பில் நின்று உங்களுடைய வாழ்க்கையில பிரகாசமான ஒரு காலகட்டத்தை உருவாக்கி தரப்போகிறார். அப்போது இதை விட உங்களுக்கு பெரிய பாக்கியம் வேறு ஏது? அந்த அளவுக்கு ஒரு அருமையான இடத்துல நிற்கக்கூடிய இந்த குரு பகவான் உங்களுக்கு முதல்ல எந்த இடத்த பார்க்குறாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய பாக்கிய சம்மந்தப்பட்ட இடத்த பார்க்கிறார். பாக்கியம்ன்றது ஐந்தாம் வீடு. அந்த ஐந்தாம் வீட்டை பார்க்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு முதல்ல தொழில் சார்ந்த விஷயத்தை நான் சொல்கிறேன் கேட்டுக்குங்க. ஏன்னா கடந்த காலகட்டங்களில் தொழில் சார்ந்த ரீதியில் நீங்கள் சந்தித்த சரிவுகளையும் மன அழுத்தங்களையும் அவமானங்களையும் பல்வேறு விதமான சிக்கல்களையும் உடைச்சி சுக்குநூறாக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த guru peyarchi உங்களுக்கு இருக்கும். நீங்கள் சந்தித்த நெருக்கடிகளை அழகாக சரி செய்யக்கூடிய ஒரு காலமாக இந்த தருணம் உங்களுக்கு அமையும். அது மட்டும் கிடையாது, சம்மந்தமே இல்லாத பிரச்சனைகள்லாம் கடந்த காலகட்டங்களில் சந்திச்சிட்டீங்க. எதிர்பார்க்காத விதமான பிரச்சனைகள் ஒரு பக்கத்தில் தொழில் சார்ந்த ரீதியில் எல்லாமே முடக்கடிகளாக இருந்து இருக்கும் பொழுது நம்ம இதை எப்படி ஃபேஸ் பண்ணுறதுன்னு நினச்சா திடீர் இன்கம் டேக்ஸ் அது இதுன்ட்டு சம்மந்தமே இல்லாத டிரான்சாக்ஷன் எல்லாம் எடுத்து உள்ளே போட்டு இதுக்கு இவ்வளோ கட்டணும் அது கட்டணுன்ட்டு எத்தனையோ மன உளைச்சல். வாழ்க்கையில் இங்கே எவ்வளவோ என்னென்னவோ பண்ணுறோம் பண்ணுறாங்க, எதுவுமே இங்கே பெருசாக எடுத்துக்கல. நாம் நம்ம விஷயம் இவ்வளோ பெரிய இஷ்யூ ஆயிடுச்சுன்ற அளவுக்கு சம்மந்தமே இல்லாத வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டுவாங்கன்னு சொல்லுவோம் இல்லையா, செய்யாத தவறுகளுக்கு தண்டனையை அனுபவிக்கிறோன்னு சொல்லுவோம். இது எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கடந்து வந்துட்டீங்க. ஓப்பனாக சொல்லணும்னா இன்ட்ரெஸ்ட் வட்டிக்கு உங்களுடைய நம்பிக்கை நாணயத்தை காப்பாற்ற வட்டிக்கு வட்டி வாங்கி வட்டியெல்லாம் கட்டிட்டீங்க. வாழ்க்கையில் இதை விட பர்ஃபெக்டாக ஒருத்தர்கிட்ட நம்பிக்கையை நாணயமாக நடந்துக்க முடியாது. அவ்வளோ நாணயமாக நடந்தும் கூட இனம் புரியாத பயம், பதட்டம், எங்கே நம்மளுடைய மதிப்பு மரியாதை அந்தஸ்து ட்ராப் ஆயிடுவோமோன்ற ஒரு மன அழுத்தம் உங்களுக்குள்ளே இருக்குது. அந்த மன அழுத்தத்தை எல்லாத்தையும் உடைச்சி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சாதிச்சு எல்லா பிரச்சனைகளையும் சரி செய்து கடன் சுமைகள் நீங்கி உங்கள் வாழ்க்கையில் உயர்தரமான மேன்மைகளை நீங்கள் உங்கள் லெவலுக்குண்டான வளர்ச்சியை அடைய போகிறீங்க. அந்த காலம் இந்த குரு பார்வையில் பாக்கியத்தில் விழுது. பாக்கியத்தில் விழக்கூடிய குரு பார்வை உங்களுக்கு எல்லா பாக்கியம் கிடைக்குதுங்க. முதல் பாக்கியம் தொழிலில் டாப் லெவலில் உருவாக்க போகிறீங்க. வேலையில் இருக்கக்கூடிய சிக்கலை சரி செய்து இருந்த நெருக்கடிகளை போக்கி உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய உங்களுடைய டென்ஷன், கீழே இருக்கக்கூடிய உங்களுடைய துரோகங்கள் எல்லாத்தையும் சரி செய்து உங்களுக்குன்ட்டு ஒரு அழகான ஒரு தனித்துவத்தை உண்டாக்க போகிறீங்க. அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். கடந்த காலகட்டங்களில் உங்களுடைய ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு, நீங்கள் எப்பவுமே ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு போல்ட்னஸாக இருப்பீங்க, யாருக்கும் பயப்பட மாட்டீங்க, எதையும் ஓப்பனாக பேசுவீங்க. உங்களுக்கு ஒரு முடிவு எடுத்துட்டீங்கன்னா அதில் ஸ்ட்ராங்காக நிற்பீங்க. அப்பேற்பட்ட ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு நேர்மை மற்றவங்களுக்கு அது பெரிய பிரச்சனையாக இருந்ததுனால உங்களை இந்த இடத்த விட்டு தூக்கணுன்ற அளவுக்கு இல்லாதது பொல்லாதது போட்டு உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய விதமான சிக்கல் எல்லாத்தையும் உண்டாக்கினால் அந்த சிக்கலையும் தாண்டி இன்னைக்கு நீங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு காலமாக இது அமையும். பல பேர் வேலையை இழந்திருக்கிறீங்க, பல பேருக்கு வேலையில் கிடைக்க வேண்டிய ப்ரொமோஷன் தடையாய் நின்று இருக்கு. இது எல்லாமே மீண்டும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த வருடம் உங்களுக்கு குரோதி வருடம் உங்களுக்கு அமைய போகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் ஒன்றாம் தேதி ஆகக்கூடிய guru peyarchi உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு அற்புதமான வெளிச்சத்தை தரப்போகுது. அப்போது வேலையிலையும் சரி, தொழில் சார்ந்த ரீதியிலையும் சரி, பர்ஃபெக்ட் மேனேஜ்மெண்ட்டை உண்டாக்க போகிறீங்க. சினி ஃபீல்டில் வேலை செய்கிறவங்களுக்கும் சரி, அந்த துறையில் இருக்கிறவங்களுக்கும் சரி ஒரு பெரிய பிரகாசமான பிரபல யோகம் கிடைக்க போகுது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா வாழ்க்கையில் வந்து அரசியல் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு அற்புதமான ஒரு பெனிஃபிட், இத்தனை நாளாக பட்ட கஷ்டத்துக்கு உண்டான பலன் கிடைக்க போகுது. நூறு சதவீதம் இது நடக்குது. அதையும் தாண்டி உங்கள் வாழ்க்கையில் குடும்ப ரீதியில் பல்வேறு விதமான சிக்கலை சந்திச்சிட்டீங்க கடந்த காலகட்டங்களில். அந்த சிக்கலை மீண்டும் சரி செய்ய போகிறீங்க. டைவர்ஸ் வரைக்கும் போன உங்களுடைய திருமண வாழ்க்கையை மீண்டும் ஒன்றிணைந்து நீங்கள் வாழ போகிறீங்க. குறிப்பாக உங்களது வாழ்க்கையில் வெளிநாடு வெளிவாய்ப்புகளுக்கு உண்டான முயற்சிகள் எடுத்து தடைகளானவங்களுக்கு இந்த தருணத்தில் அதை சார்ந்த வாய்ப்புகள் கிடைக்க போகுது. காரணம், குரு பகவானது பார்வை உங்கள் ராசியவே பார்க்குது. எவ்வளோ பெரிய ஒன்பதாம் பார்வையை ராசியை பார்க்கிறது. அப்போது உங்களுடைய முயற்சிகள் வேகமடையும். நீங்கள் இத்தனை நாளாக என்னத்தை போய் இவ்வளோ தோல்விகளை சந்திக்கும் பொழுது நாம் என்ன பண்ணாலும் தோல்விகள் ஆகுதேன்ற ஒரு சோர்வு உங்களுக்குள்ளே இருந்திருக்கும். அது எல்லாமே ஆக்டிவாக மாறி பெரிய லெவலில் சாதிக்க போகிறீங்க. வாழ்க்கையில் மகர ராசி அன்பர்கள் பட்ட சோதனைகளும் சரி, வேதனைகளும் சரி, இழப்புகளும் சரி, வேறு யார் பட்டிருந்தாலும் இந்நேரம் மூளையில் முடங்கி உட்காந்து படுத்திருப்பாங்க. ஆனால் நீங்கள் கொஞ்சம் கூட விட்டு கொடுக்காம இந்த நிமிஷமும் தன்னம்பிக்கையோட போல்டாக இந்த இடத்துல நிற்கிறீங்கன்னா அதற்கு காரணம் இது சரராசி. இந்த சரராசி இந்த ராசிக்கு இல்லை பார்த்தீங்கன்னா அதிபதி சனியாக இருக்கலாம். ஆனால் அந்த வீட்டில் உச்சமடைவது யாருன்னா செவ்வாய் பகவான். உங்களுடைய நாலாம் வீட்டில் உச்சமடைவது யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். உங்களது ஏழாம் வீட்டில் உச்சமடைவது யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். உங்களது பத்தாம் வீட்டில் உச்சமடைவது யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். இப்போ பாருங்க, சரராசிக்கு எவ்வளோ ஒரு பவர் இருக்கு. அப்போது நீங்கள் எப்படி ஓய்வீங்க? எங்கேயுமே உங்கள் ஆக்டிவ் குறையாது, எந்த இடத்துலையுமே உங்களுடைய ஸ்பீடு குறையாது, உங்களுடைய தன்னம்பிக்கையும் குறையாது. கவலைகள் வேண்டாம். அது எல்லாத்துக்கும் உண்டான ரிசல்ட் வரக்கூடிய தருணங்களில் எல்லா விதத்துலையும் கிடைக்க போகுது. திருமண மேன்மைகளை தடப்பட்டு நிற்கிறவங்களுக்கு திருமண மேன்மைகள் கிடைக்குது. காரணம், டைரக்டாக உங்களது ராசியினுடைய பாக்கியத்தையும் உங்களுடைய ராசியும் பார்க்கறதுனால திருமண வாய்ப்புகள் கைக்கூடி வரப்போகுது. எத்தனையோ தடைகளை சந்திச்சிங்க, எத்தனையோ மன அழுத்தங்களை சந்திச்சிங்க, அது எல்லாத்துக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு ரிசல்ட்டாக இந்த குரோதி வருடம் உங்களுக்கு இருக்கும் குரு பெயர்ச்சியால். அடுத்தது உங்களுக்கு பதினொன்றாம் வீட்டை பார்க்கறதுனால ஏற்கனவே டைவர்ஸ் ஆயிடுச்சிங்க, மறுமணத்திற்குண்டான முயற்சி எடுக்கிறேன், எல்லா விதத்துலையும் தோல்வி, ரொம்ப மனவேதனையில் இருக்கிறேன், எதுக்கு வாழ்றது ஏன் வாழ்றதுன்ற அளவுக்கு வேதனைகளை சந்திச்ச எனக்கு மீண்டும் ஒரு ரீஎன்ட்ரி கிடைக்குமா நினைச்ச உங்களுக்கு நூறு சதவீதம் கிடைக்க போகுது. மூவ் பண்ணுங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸ் மறுமணம் கிடைக்கிறதுக்கு. அது மட்டுமல்ல, குறிப்பாக குரு பகவானது பார்வை ரொம்ப மிக யோகத்தை அளிக்கக்கூடியது எந்த விதத்தில்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய முன் சகோதரருக்கும் சரி, உங்களுடைய பின் சகோதரர் சம்மந்தப்பட்ட இடமும் சரி. ஏன்னா அந்த பின் சகோதரப்பட்ட இடமும் குரு பகவான் தான். அவர் ஐந்தாம் வீட்டில் இருக்கிறதுனால அந்த சகோதரி, பின் சகோதரி, சகோதரன், முன் சகோதரன், சகோதரி, அப்படி யாருக்காவது திருமணம் ஆகலை, இல்லை வேலை சார்ந்த வாய்ப்புகள் பாதிக்கப்பட்டு நிற்கிறாங்க, இல்லை ஆரோக்கிய ரீதியில் சிக்கலை சந்திக்கிறாங்க, இல்லை வாழ்க்கை சார்ந்த ரீதியிலேயே பல்வே பல்வேறு விதமான பாதிப்புகள் அடைஞ்சிருக்கிறாங்கன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அவங்க வாழ்க்கையில் ஒரு மாற்றங்கள் கிடைக்குது, ஒரு சேஞ்சஸ் கிடைக்குது. அந்த குடும்ப ரீதியில் ஒரு நல்ல சுபகாரியங்கள் நடக்க போகுது. ஹண்ட்ரட் பர்சன்ட் இது நடந்தே தீரும். குறிப்பாக ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கறதுனால தந்தைக்கு ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பாதிப்புகளும் கடந்த காலகட்டங்களில் குடும்பத்தில் மருத்துவத்துறை மருத்துவ செலவுகள் ரொம்பவும் பட்டிருப்பீங்க. அதனால் ரொம்ப மன உளைச்சலுக்கு அடைஞ்சிருப்பீங்க. அந்த மன உளைச்சல் எல்லாம் நீங்கி மீண்டும் அதெல்லாம் சரியாகி ஆரோக்கிய ரீதியில் அவருக்கு ஒரு மேன்மை அடையக்கூடிய அற்புதமான மேன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். மொத்தத்தில் தந்தை வழி சொத்துக்களில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் நீங்கி உங்களுக்கு அழகாக வந்து சேர வேண்டிய விஷயங்கள் எல்லாமே சேரும். அது மட்டும் இல்லை, வீடு பூமி சார்ந்த, குறிப்பாக சொல்லணும்னா பூமி சார்ந்தும் வீடு சொத்துக்கள் சார்ந்த பாக்கியங்கள் உங்களுக்கு கைக்கூடி வரும். டிரான்ஸ்போர்ட், அந்த வாகனம், கனரக வாகனங்களிலிருந்து டிரான்ஸ்போர்ட் சார்ந்த விஷயங்கள், வேலை தொழில் சார்ந்த அமைப்புகள், ஏற்றுமதி இறக்குமதி, இது எல்லாமே அருமையாக இருக்கும், பிரகாசமாக இருக்கும், தொழில் அருமையாக இருக்கும். அதனால் அதை சார்ந்த முயற்சிகள் பலப்படுத்துங்க. விவசாயத்துறை சார்ந்த ரீதியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு அருமையான அற்புதமான மேன்மைகள் கிடைக்கும். மொத்தத்தில் இந்த காலம் உங்களுக்கு கிடைச்ச வரம், பாக்கியம். நீங்கள் பெற்ற பிள்ளைகள் உங்களுடைய பேச்சை கேட்காம அவங்க ஒரு முடிவு எடுக்கிறாங்கன்னு நினச்சி வருத்தப்பட்டீங்கன்னா கவலைகள் வேண்டாம். அது கடந்த காலகட்டங்களில் இருந்த கிரக பயிற்சிகளால் இப்போ அது சரியாகி மீண்டும் உங்கள் கண்ட்ரோலுக்கு வரக்கூடிய சூழல்கள் உண்டாகும். குடும்பத்தில் இருந்த பிளவுகள் ஒன்று இணைந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்கள் பெற்ற பிள்ளைகளுக்கு திருமண வாய்ப்புகளும் சரி, வேலை தொழில் சார்ந்த மேன்மைகளும் சரி, அடைய முடியலையேன்ற வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு மீண்டும் அது கிடைக்கக்கூடிய தருணமாக இருக்கும். மேற்கொண்டு பார்த்து பார்த்து பிள்ளைகளுக்கு எதிர்கால திட்டங்களை வழிவகுப்பீங்க. அவங்களுக்கு அப்படி பார்த்து செய்த திருமணம் எந்த விதத்தில் தப்பாச்சுன்னு தெரியல, இப்போ வாழ்க்கை பிரேக் ஆகி கேள்விக்குறியாகக்கூடிய நிலை, இது சரி பண்ண முடியுமான்ற குழப்பம் கண்டிப்பாக பண்ணிடுவீங்க. சொந்தம் பந்தம், பொண்ணு எடுத்த இடம் கொடுத்த இடம், இந்த உறவு முறையில் பல்வேறு விதமான சிக்கலை கடந்த வருஷத்தில் சந்திச்சிட்டீங்க. அது எல்லாமே சரியாக்கி மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுப்பீங்க. டைவர்ஸ் வரைக்கும் போன திருமண வாழ்க்கையை ஒன்றிணைந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் உண்டாக்குவீங்க. புத்திர பாக்கியம் கிடைக்கலையேன்ற நினச்சி வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு புத்திர காரகன் ஐந்தாம் இடத்துலேயே நிற்கிறார். அவர் பாக்கிய இடத்தை பார்க்கிறார். நூறு சதவீதம் கிடைக்குது. மருத்துவ சார்ந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்க கண்டினியூ அதை எடுங்க, கண்டிப்பாக கிடைக்குது. தெய்வ வழிபாடுகளும் நிறைஞ்சு இருக்கட்டும். நூறு சதவீதம் வெற்றிகள் அடைய போகிறீங்க. மொத்தத்தில் இந்த காலம் உங்களுக்கு கிடைச்ச வரம், பாக்கியம். வெளிநாட்டில் இருந்து ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டேன், நம்பிக்கை துரோகங்களுக்கு ஆளாயிட்டேன், எனக்கு வேண்டியவங்க என் விரலே தன் விரலே தன் கண்ணை குத்தனா எப்படி இருக்குமோ அப்பேற்பட்ட பாதிப்புகள், தொழில் வேலையில் அவ்வளோ நெருக்கடிகளை சந்திச்சுட்டேன், எப்படியாவது ஒன்று ரீஎன்ட்ரி கொடுக்கணுன்ற எதிர்பார்ப்பில் இருக்கிறவங்களுக்கு நூறு சதவீதம் கிடைக்குது, கண்டிப்பாக நடக்குது. முயற்சிகளை பலப்படுத்துங்க. ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்குது. குறிப்பாக மகர ராசி அன்பர்களுக்கு கை வலது கையில் நரம்பு சம்மந்தப்பட்ட ரீதியில் பாதிப்புகளும், அந்த கையை தூக்க முடியாத அளவுக்கு, வேலை செய்ய முடியாத அளவுக்கு ஷோல்டரிலிருந்து கிட்டத்தட்ட நெக்கு வரைக்கும் உங்களுக்கு தலை அந்த கழுத்து வரைக்குமே அந்த பாதிப்புகள் கொடுத்துருக்கும். அதனால் இந்த பாதிப்புகள் எல்லாமே நீங்கி ஒரு நல்ல மேன்மையை அடைவீங்க. இன்னும் சிலருக்கு ஐம்பது வயதிற்கு அறுபது வயதிற்கு மேற்பட்டவங்களுக்கு இருக்கக்கூடிய ஆரோக்கிய பாதிப்புகள் நீங்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். மொத்தத்தில் உங்களது வாழ்க்கை ஒரு பெரிய இலக்கை அடையக்கூடிய அருமையான மேனேஜ்மெண்ட்டை உண்டாக்கிடுவீங்க. மேற்கொண்டு மகர ராசி அன்பர்கள் கல்வி சார்ந்த ரீதியில், படிப்பு சார்ந்த சம்மந்தப்பட்ட ரீதியில் ஒரு அருமையான மாணவ மாணவிகள் ஒரு மேன்மையை அடைவீங்க. மொத்தத்தில் இந்த கால அமைப்புகள் உங்களுக்கு கிடைச்ச ஒரு வரம், ஒரு பாக்கியம். முயற்சிகளை பலப்படுத்தினால் நூறு சதவீதம் சக்ஸஸ் அடைவீங்க. இந்த அளவுக்கு இந்த பலன்கள் உங்களுக்கு பலமாக இருக்குன்னா இதற்கு உங்களுடைய ஜாதகமும் முழுமையாக உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். ஏன்னா இது வரைக்கும் சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியினுடைய அடிப்படையில் தான் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகத்தில் திசாபுத்திகள் இருக்குது, திசாபுத்திகள் சர்வாஷ்ட வர்க்க பரல்களும் இருக்குது. அந்த பரல்களில் இந்த guru பகவான் எத்தனை பரல்கள் பெற்றிருக்கான்றது பொறுத்தே உங்களது ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு பொறுத்தே உங்களுக்கு இந்த கோச்சார பலன் முழுமையாக கிடைக்குமா குறைவாக கிடைக்குமான்றது பொறுத்தமையும். ஏன்னா இந்த guru பகவான் ஒரு மூன்று பரலுக்கு மேலே நாலு அஞ்சு ஆறு ஏழு எல்லாம் பெற்றுட்டா ஜாக்பாட் அடித்த மாதிரி டாப் லெவலில் சாதிப்பீங்க, பெரிய இலக்குகள் அடைவீங்க, உயர்தரமான வாழ்க்கையை உண்டாக்கிடலாம். வாழ்க்கையில் இந்த வருஷத்தை எப்பவுமே ஐம்பது வருஷம் ஆனாலும் நான் இன்னைக்கு உங்களுக்கு ஐம்பது வயதானாலும் நான் இன்னைக்கு இந்த அளவுக்கு இருக்கிறேன்னா காரணம் அந்த வருடம் அந்த காலம் சொல்கிற அளவுக்கு இந்த வாரம் உங்களை இந்த வருடம் உங்களை அவ்வளோ ஹை லெவலுக்கு தூக்கி விட்டுரும். அப்போது அப்பேற்பட்ட நிலை அந்த சர்வாஷ்ட வர்க்க பரலில் இருக்குது. அதை விட அதில் மூணு பரலுக்கு கீழே வந்துருச்சுன்னா டோட்டலாக நெகட்டிவ் ஆகிடும். அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து எந்த ஒரு முடிவு எடுக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி பார்த்து ஒரு முடிவு எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து உங்கள் ஜாதகத்தை டேட் ஆஃப் பர்த்தை தெளிவாக அனுப்பிச்சு உங்களுடைய முழுமையான பலனை அறிஞ்சு எந்த ஒரு முடிவு எடுங்க, அது நூறு சதவீதம் உங்களுக்கு வெற்றிகள் அளிக்கும். ஆக மகர ராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.